அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பூவரசு மரமாகும். இந்த மரத்தின் இலை, பூ, காய்கள் மருந்தாகின்றது. பட்டையும் மருந்தாக பயன்படுகிறது. பூவரசு இலை கொழுந்தை பறித்து சுத்தம் செய்து அரைத்து விழுதாக எடுக்க வேண்டும். விளக்கெண்ணெய் கலந்து ஒரு மண் சட்டியில் சூடாக்கவும். கொதித்த பின் ஆறவிட்டு மூட்டுகளின் மேல் பற்று போட மூட்டு வலி குறையும். தொட்டாச்சினிங்கி இலையையும் இதேபோல் பற்று போட்டு வர மூட்டு வலி சரியாகும். வீக்கம் வலி போக்கக்கூடியது. இந்த இரண்டு இலைகளுமே. காய்களை பறித்து அரைத்து மேல் தோலில் தடவ தேமல், ரிங் வார்ம் என அழைக்கப்படும் வட்ட தேமல் ஆகியனவும் சரியாகும். உள்ளே சாப்பிட வயிற்றுப்பூச்சி கட்டுப்படும். 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பூவரசு மர பட்டையை எடுத்து காய்ச்சி தீநீரை அருந்தி வர தொழுநோய் எனப்படும் லெப்ரசி நோய் குணமாகும். பூவரசு பட்டையை தண்ணீரில் இட்டு காய்ச்சி வடிகட்டி சாப்பிட வயிற்றுப்பூச்சி மற்றும் வயிற்று நோய்களை தீர்க்கும். வயிற்று புண் ஆறும். யானைக்கால் நோய் தடுக்க பூவரசு இலை 25 கிராம், பூவரசு மொட்டுகள் 15 கிராம், பூவரசு பூ 25 கிராம், குப்பைமேனி இலை 10 கிராம், மருதாணி இலை 10 கிராம் ஆகியவற்றை சேர்த்து அரைத்து பசையாக்கவும். மஞ்சள் கலந்த நீரில் யானைக்கால் நோய் தாக்கிய கால்களை நன்கு கழுவி துடைத்த பின் இரவு படுக்கப் போகும் முன் இந்த பசையை 1 இஞ்சி என்ற கணத்தில் கால்களில் பத்தாக போட்டு வர மறுநாள் காலையில் யானைக்கால் நோயின் அணுக்கள் சிறுநீரில் வெளியேறுவதை கண்கூடாக பாதிக்கப்பட்டவர் காணலாம். மாதம் 2 முறை பயன்படுத்தினால் யானைக்கால் நோய் குணம் காணலாம். எனவே மருந்தாக பயன்படும் இந்த பூவரசு மரத்தின் பாகங்களை நாம் பயன்படுத்தி வாழ்வில் சுகம் பெற கேட்டுக்கொள்கிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து லைக் கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பூவரசு மரமாகும். இந்த மரத்தின் இலை, பூ, காய்கள் மருந்தாகின்றது. பட்டையும் மருந்தாக பயன்படுகிறது. பூவரசு இலை கொழுந்தை பறித்து சுத்தம் செய்து அரைத்து விழுதாக எடுக்க வேண்டும். விளக்கெண்ணெய் கலந்து ஒரு மண் சட்டியில் சூடாக்கவும். கொதித்த பின் ஆறவிட்டு மூட்டுகளின் மேல் பற்று போட மூட்டு வலி குறையும். தொட்டாச்சினிங்கி இலையையும் இதேபோல் பற்று போட்டு வர மூட்டு வலி சரியாகும். வீக்கம் வலி போக்கக்கூடியது. இந்த இரண்டு இலைகளுமே. காய்களை பறித்து அரைத்து மேல் தோலில் தடவ தேமல், ரிங் வார்ம் என அழைக்கப்படும் வட்ட தேமல் ஆகியனவும் சரியாகும். உள்ளே சாப்பிட வயிற்றுப்பூச்சி கட்டுப்படும். 100 ஆண்டுகள்.